Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புட்டு மாவு வச்சு இனிப்பு புட்டு கார புட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த புட்டு மாவு வந்து ரேஷன் பச்சரிசியில் வீட்டிலேயே எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்ச மாவுலேருந்து தேவையான அளவு புட்டு மாவு எடுத்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒன்றரை உலக்கு போல் புட்டு மாவு எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு முந்நூறு கிராம். இதை பவுலில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பெசரி விட்டுறலாம். மாவில் எல்லா இடத்துலையும் தண்ணி படுற மாதிரி நல்லா பெசரி விட்டுறணும். மாவு இப்போ நல்லா ஈரப்பதமாக இருக்குது. இது ஒரு இருபது நிமிஷம் போல் ஊற விட்டுறலாம். பெசரி வச்சது இருபது நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சலிச்சும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்க போகிறேன்.
இந்த மாதிரி பல்ஸில் போட்டு எடுக்கிறனால புட்டு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பல்ஸில் போட்டு எடுத்தாச்சு. இதை இப்போ இட்லி பாட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். புட்டு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. கையில் எடுத்து இப்படி திரிச்சு பார்க்கும்போது நல்லா இந்த மாதிரி உருட்டை வரணும். எடுத்துடலாம். புட்டு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு பாதி வந்து இனிப்பும் ஒரு பாதி வந்து தாளிச்சதும் தான் செய்ய போகிறேன். இதில் ஒரு பாதி எடுத்துட்டு இனிப்புக்கு வந்து தேங்காவும் சீனியும் தான் நான் சேர்க்க போகிறேன். சீனிக்கு பதில் நாட்டு சக்கரை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கையிலேயே உதுத்து விட்டுறலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ தேங்காய் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சீனி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு நாட்டு சர்க்கரையும் நல்லாயிருக்கும். நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இனிப்பு புட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தாளிக்கிற புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புட்டுக்கு ஆல்ரெடி உப்பு சேர்த்துருப்போம். தாளிக்கிற புட்டுக்காக இன்னும் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு இந்த கட்டி எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்கலாம்.
பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் போல் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துடலாம். வதக்கி விட்டுட்டு புட்டு கூட சேர்த்துடலாம். கலந்து விட்டுறலாம். கடைசி அதுக்கு தேவையான அளவு தேங்காய் சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட தாளிச்ச புட்டு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட Puttu recipe ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.